நம்மளோட வீட்டு ஆர்கானிக்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வேப்ப இலை தாங்க. ஒவ்வொரு மூலிகையாக பார்த்துக்கிட்டு வர்ற வரிசையில் இன்றைக்கி பார்க்குறது வேப்பிலை. வேப்பிலையோட பெனிஃபிட்ஸ் நான் தனித்தனியாக சொல்லணும்னு கூட கிடையாது, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நம்ம அதையுமே நம்மளோட ஹெர்பல் ஹேர் பேக்காக இருக்கட்டும், இல்லை நம்மளோட ஹேர் ஆயிலாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய சோப்ஸ் எல்லாத்துலேயுமே ஸ்கின் கேர், ஹேர் கேர் எல்லாத்துலேயுமே நம்ம சேர்த்துக்கிட்டு தான் வர்றோம். நம்மளோட நலுங்கு மாவுலேயும் கூட நம்ம இந்த வேப்பிலையை சேர்த்துக்கிட்டு தாங்க வர்றோம். நம்மளோட வீட்டு ஆர்கானிக்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம எந்த வித கெமிக்கல்ஸுமே ஆட் பண்ணுறதே கிடையாது. நம்மளை சுற்றி கிடைக்கிற மூலிகைகளை மட்டுமே வச்சு தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுக்கும் இந்த மாதிரி இயற்கை சார்ந்த பொருட்களை வாங்கி உபயோகப்படுத்தி பயன்பெறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you.
தாய் மனதின் கருணை தந்து காத்திருக்க வேண்டும். அன்னை போல்.